அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இறுதி நாளின் நம்பிக்கைகள், அதாவது யுக முடிவு நாள், மறுமை நாள், இறுதி நாள் என்பதையெல்லாம் ஒரே தலைப்பில், இந்த இறுதி நாளின் நம்பிக்கைகள் என்ற தலைப்பில் பல காணொலிகளை இதுக்கு முன்னால் பதிவு செய்திருக்கிறோம். அதை தொடர்ந்து இது ஒன்பதாவது பாகம். இந்த காணொலியில் மறுமை நாள் ஒரு நினைவூட்டல் சம்பந்தமாக குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த ஆதாரங்களை, மறுமை சம்பந்தமான நம்பிக்கையை மிக வலுவாக நாம் ஆய்வு செய்து புரிந்து கொண்டு மிக வலுவான ஒரு நம்பிக்கையோடு நாம் திகழ வேண்டும், நம்மளுடைய காரியங்கள் அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மறுமை நாளில் அவர்கள் அவர்களுடைய, அதாவது மனிதர்களுடைய, யாராக இருந்தாலும் பொதுவாக மனிதர்களுடைய தலைக்கு அருகில், நம்முடைய தலைக்கு மிக அருகில இப்போது நாம் பார்க்கக்கூடிய சூரியன் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது. அங்கிருந்து அதனுடைய ஒளி கதிர்களை நம்மால் சில மாதங்களில் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அவ்வளவு கடுமையாக வலிமையாக இருக்கின்றன. ஆனால் அந்த மறுமை நாளில் அந்த சூரியன் என்பது நம்முடைய தலைக்கு அருகில், மிக அருகில் நெருங்கி வருவதனால், நெருக்கி அல்லாஹ் கொண்டு வந்துடுவான். அப்படி அது நெருங்கி வருவதனால் மனிதர்களுடைய உடல்களிலிருந்து அந்த வெப்பத்தின் காரணமாக வியர்வை ஊற்றெடுக்கும். அவர்களின் வியர்வை தரையிலும் எழுபது முழம் வரை சென்று பின் உயர்ந்து அவர்கள் வாயை அடைந்து இறுதியாக அவர்கள் காதுகளையும் அடையும். வா அப்படி வாய் வரலையும் வந்து அப்புறம் காது வரலையும் வந்துடும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நமக்கு நினைவுறுத்தி கூறியிருக்கிறார்கள். அதாவது மறுமையை எவ்வாறு நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு விளக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு புரிய வைத்திருக்கிறார்கள் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை தெளிவாக இந்த உலக விஷயங்களில் எந்த அளவுக்கு நீங்கள் சிந்தித்து புத்திசாலித்தனமாக செயல்படுகிறீர்களோ அதை விட அதிகமான அதிகமாக சிந்தித்து இவைகளை புரிந்து கொண்டு அதன்படி செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரி, முஸ்லீம் ஆகிய ஏராளமான நூல்களில் இடம்பெற்றது. மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், மேலும் உண்மையான வாக்குறுதி நெருங்கும் போது, அல்லாஹ் ஆரம்பிக்கிறான் எப்படி? மேலும் உண்மையான வாக்குறுதி நெருங்கும் போது. உண்மையான வாக்குறுதின்னா என்ன? இந்த உலகத்தின் அழிவு. அந்த வாக்குறுதி நெருங்கும் போது உடனே அந்த நேரத்தில் இறை மறுப்பாளர்களின் கண்கள் இமைக்காமல் நின்றுவிடும். எங்கள் கேடே, நாங்கள் இதை விட்டும் அலட்சியமாக இருந்து விட்டோமே, அவ்வாறு அல்ல, நாங்கள் அநியாயக்காரர்களாக இருந்தோம் என்றும் கூறுவார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய உண்மையான இந்த உலக அழிவு ஏற்படும் போது, உண்மையான அந்த மறுமை நாள் ஏற்படும் போது, இவைகளெல்லாம் கண்டு கொண்ட மனிதன் அல்லாஹ் பல தடவை திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டினானே, எச்சரித்தானே, நபிகள் நாயகம் நமக்கு ஏராளமான செய்திகளை அறிவுறுத்தி இருக்கிறார்களே, அவைகளையெல்லாம் மறந்து அலட்சியப்படுத்தி விட்டோமே என்று அன்றைய தினம் அந்த நேரத்தில் கை சேதப்படுவார்கள் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அமைதியாக தெளிவாக சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன், நீங்களும் அல்லாஹுவை அன்றி நீங்கள் எதை வணங்கினீர்களோ அவைகளும் நரகத்தின் விறகுகளே, நீங்கள் அங்கு வரக்கூடியவர்கள்தான் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் தொண்ணூற்றி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக மறுமையை நம்பி இறைவனின் கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடந்த நல்லடியார்களின் நிலை சந்தோஷமாக இருக்கும், இன்பகரமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். அதை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், யாருக்கு நம்மிடமிருந்து நன்மை முந்திவிட்டதோ, அல்லாஹ்விடமிருந்து யார் யாருக்கெல்லாம் நன்மைகள் முந்திவிட்டதோ அவர்கள் அனைவரும் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்படுவார்கள் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் நூற்றி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மேலும் நரகத்தின் சிறு சத்தத்தை கூட அவர்கள் செவியுற மாட்டார்கள். நரகத்தில் பயங்கரமான சத்தமாக இருக்கும், இறைச்சலும் அதுவும் அதுவும் பயங்கரமாக இருக்கும், அங்கே நிம்மதியாகவே இருக்க முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய அந்த நரகத்தில் என்ன சிறிய ஒரு சிறிய சத்தம் கூட சொர்க்கவாசிகள் செவியுற மாட்டார்கள், அவ்வளோ அமைதியாக இருப்பார்கள் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் நூற்றி ரெண்டில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் மறுமையின் பெரும் திடுக்கம், அதாவது மறுமையில் அந்த விசாரணைங்கிற மகசர் மைதானத்தில் பயங்கரமான பெரும் திடுக்கமாக இருக்கும். அது அங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரையும் மிகவும் கவலைக்குள்ளாக்காமல் இருக்காது. அதாவது மறுமையில் பெரும் தடுக்கம் திடுக்கம் அவர்களை, அதாவது மறுமை நாள் என்கின்ற அந்த பயங்கரமான திடுக்கம் நடுக்கம் பிரச்சனைகள் இப்படி இருக்கும் இல்லையா, நிலை குலைந்து எல்லாரும் நிற்போம் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் யார் அல்லாஹுவை நம்பி, அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டில் சொல்கிறானே, அவர்கள் தமது உள்ளங்களில் விரும்புகின்ற இன்பத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். எப்படி? நரகத்தின் சிறு சத்தத்தை கூட அவர்கள் செவியுற மாட்டார்கள். தமது உள்ளங்கள் விரும்புகின்ற, அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ என்ன விரும்புகிறார்களோ அப்படிப்பட்ட அந்த இன்பத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அதே இதில் தொடர்றான். இது இருபத்தி ஒன்று தான் நூற்றி மூணாவது வசனம், அது ரெண்டு நூற்றி ரெண்டாவது வசனம், இது நூற்றி மூணாவது வசனத்தில் அல்லான்னு சொல்கிறான். மறுமையின் பெரும் திடுக்கமாக இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த திடுக்கம் இப்படிப்பட்ட நல்லவர்களை கவலைக்குள்ளாக ஆக்காது, எந்த ஒரு கவலையும் அவர்களை கவி கொள்ளாது. நீங்கள் வாக்களிக்கப்பட்ட உங்களுடைய நாள் இதுவே என்று கூறியவர்களாக அவர்களை வானவர்கள் சந்திப்பார்கள். இங்க இருக்கிற அமளி துமளிகள் பெரும் பிரச்சனைகள் எதுவுமே நீங்க கவலைப்பட வேணாம், இதெல்லாம் வேற ஒரு சாரா இருக்கு, உங்களுக்கு அல்ல. என்ன, நீங்கள் வாக்களிக்கப்பட்ட உங்களுடைய நாள் இதுதான். ஒழுங்கா நடங்க, நன்மையை செய்யுங்க, தீமையை செய்யாதீங்க, அல்லாவுக்கு பயந்து நடங்க, அல்லாவுக்கு இணை வைக்காதீங்க, அல்லாவுடைய தூதருக்கு மாறு செய்யாதீங்க, அல்லாவும் ரசூலும் சொன்னபடி சொன்ன இஸ்லாமிய மார்க்கத்தை கூட்டவும் குறைக்காமல் அப்படியே பின்பற்றுங்கள் என்றெல்லாம் உங்களுக்கு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி, அப்படிலாம் நீங்கள் நடந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று உலகத்தில் வாக்களிக்கப்பட்டதோ குர்ஆன் ஹதீஸின் மூலம், அது இதுதான். உங்களுடைய அந்த நாள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த நாள் இதுதான் என்று வானவர்கள் கூறியவர்களாக நம்மை வானவர்கள் மலக்குகள் சந்திப்பார்கள் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் நூற்றி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே மறுமை நாள் நல்லோருக்கு எளிதாக அமையும். அவர்கள் இம்மையில்தான் இறைவனின் கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு, அதாவது அவர்கள் இன்மையில் தன் இறைவனுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு அவன் மறுமையில் சித்தப்படுத்தி வைத்துள்ள நிரந்தர சுவர்க்கத்தை அடைவதற்கு பேராவல் கொண்டதன் காரணமாக வல்ல இறைவன் அவர்களை சுவர்க்கத்தில் புக செய்து அதில் நிரந்தரமாக தங்க செய்து விட்டார் விடுவான் என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதன் மேல் முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். அதே நேரம் மறுமையை நம்பாமல் இந்த உலகமே நமக்கு நிரந்தரம் அல்லது அதை பற்றி பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று போலித்தனமான சமாதானம் கூறிக்கொண்டவர்களுக்கும் இந்த உலகத்தில் சொற்ப லாபத்திற்காக பணம், காசு, பெண் மோகம் என்று இம்மையை இந்த உலக வாழ்க்கையை நேசித்து மறுமையில் வல்ல இறைவன் நமக்கு தர இருக்க இருக்கக்கூடிய சுவர்க்கத்தை நிராகரித்து செய்த தவறுகளுக்கு மறுமையில் நாம் வல்ல இறைவன் முன் நிறுத்தப்பட்டு விசாரணை செய்யப்படுவோம். நிச்சயமாக நாம் செய்த இந்த தீய செயலுக்கு பகரமாக மறுமையின் நரக நெருப்புக்கு விறகுகளாக ஆகிவிடுவோம் எனும் அச்சம் இன்றி அதை நிரந்தர நிராகரித்தவர்களுக்கு வல்ல இறைவன் மறுமை நாளை கஷ்டமானதாகவும் மிகவும் கடுமையானதாகவும் ஆக்கி அவர்களை நரகத்தில் நிரந்தரமாக தங்க செய்து விடுவான் என்றும் முடிவாக நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் நமது மேல் யார் நம்ம யாரும் மனிதர்கள் யாரும் நரகத்துக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக இவ்வளவு அக்கறையோட மிக தெளிவாக நமக்கு எடுத்து சொல்கிறார்கள். ஆகவே உலக வாழ்க்கை மிகவும் சொற்பமானது தான். அதே நேரம் மறுமை வாழ்க்கை நிரந்தரமானது என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து மறுமை நாள் திடீரென கண்ணிமைக்கும் நேரத்துக்குள்ள வந்துவிடக்கூடும். மரணம் நம் அருகில தான் இருக்கிறது. அது எப்போ நமக்கு தெரியாது. அல்லாஹ் விதித்த நேரம் எப்போது மரணமோ அது இன்னைக்கு கூட வந்துடலாம், நாளைக்கு கூட வந்து விடலாம் என்பதை எதிர்பார்த்தவர்களாக என்ன நம்ம மரணம் நமக்கு மிகவும் அருகில் இருக்கிறது. மேலும் மறுமையின் நிகழ்வுகள், அதன் வேகம், அதனுடைய வீரியம் போன்றவற்றை கருத்தில் கொண்டு அதை நல்ல விதமாக நாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து நல்ல அமல்கள் செய்வதிலும் தீமைகளை தாமதிக்காமல் விட்டு விலகுவதிலும் நாம் செய்த தீமைகளை விட்டுவிட்டு உடனே அதற்காக தௌபா பாவ மன்னிப்பு செய்து இனி இது போன்ற பாவங்களை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். என்ன நாம் ஒருவரும் ஒவ்வொருவரும் சபதம் ஏற்க வேண்டும்.
எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, ஏராளமான செய்திகள் திருமறை குர்ஆனிலிருந்தும் நபிமொழிகளிலிருந்தும் நமக்கு மறுமையை பற்றி, மறுமையை அஞ்ச வேண்டிய செய்திகள் ஏராளமாக இருக்கின்றன மார்க்கத்தில். அவைகளில் முக்கியமான சிலவற்றை உங்களுடைய கவனத்துக்கு இந்த காணொலியின் மூலமாக கொண்டு வந்திருக்கிறேன். இதோடைய ஆதாரங்களை ஆர்டிக்கல் வடிவில் டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன். ஒன்றுக்கு பல முறை பாருங்கள், படிங்க, தெளிவாக புரிந்து கொண்டு அந்த மறுமைக்கு உகந்தவர்களாக, அந்த மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று இந்த உலக வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாவிடமே பிரார்த்தித்தவனாக இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.